இனியவை இன்று நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். செரிமானம் சம்பந்தமான பிரச்சனைகள், அடிக்கடி வந்து மோஷன் போகிறது, சாப்பிட்ட உடனே எனக்கு மோஷன் போகணுங்கிற மாதிரியான ஒரு உணர்வு இருக்குது. இதை வந்து இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம்னு நம்ம சொல்லுவோம். இது கூடவே வந்து அடிக்கடி வந்து மலச்சிக்கல் சம்பந்தமான பிரச்சனைகளும் இருக்கிறது, ஆஸ்துமா சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது. இந்த மாதிரி நபர்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு வரப்பிரசாதமாக இருக்கக்கூடிய சுண்டை வற்றல் சூரணத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி வந்து எனக்கு டென்ஷன் ஆகி வந்து தலைவலி உண்டாகுது டாக்டர், ஸோ இந்த மாதிரி உண்டாகக்கூடிய டென்ஷன் ஹெட்டேக்கு பெயின் கில்லர் இல்லாமல் நான் என்ன வந்து பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி இருக்கக்கூடிய நபர்கள்னா இந்த சுண்டை வற்றல் சூரணத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். சுண்டைக்காய் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே வந்து சமீப காலமாக தான் இதை பற்றி ஒரு அவேர்னஸ் இருக்குது. ஸோ அதிகப்படியான இரும்பு சத்து, கால்சியம் சத்து இருக்கக்கூடிய ஒரு காய். அது மட்டும் இல்லாமல் வயிற்றில் இருக்கக்கூடிய புழுக்களை வந்து அழிக்கக்கூடியது, சர்க்கரை நோயை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கும், மூலம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் அடிக்கடி வந்து இந்த சுண்டைக்காயை வந்து பயன்படுத்துறது நல்லது. இந்த சுண்டைக்காய் வந்து ரத்தத்தையும் வந்து சுத்திப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கும். ஸோ இந்த சுண்டை வற்றல் சூர்ணம் வந்து எப்படி தயாரிக்கிறது அப்படின்னா, மோரில் ஊற வச்சு உப்பு சேர்த்து ஊற வச்சு தயாரித்த சுண்டை வற்றல். ஸோ இது கூட வந்து மாம்பருப்பு, அதாவது மாங்கொட்டைக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த பருப்பு, கூடவே கறிவேப்பிலை, நெல்லி வற்றல், வெந்தயம், மாதுளையோட அந்த தோல், இதை வந்து காய வச்சு எடுத்துக்கணும். ஓமம், இது எல்லாத்தையுமே ஈக்குவல் குவான்டிட்டி வந்து நம்ம எடுத்துக்கணும். ஸோ ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்து பொடி பண்ணி வச்சுக்கிறது நல்லது. இதை வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காலை இரவு 2 வேளையும் மோர் கலந்து வந்து நம்ம எடுத்துக்கணும். ஸோ இதை வந்து உணவுக்கு அப்புறமா எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இந்த சுண்டை வற்றல் சூர்ணத்தை வந்து நம்ம எடுத்துக்கும் போது ஆஸ்துமா சம்பந்தமான பிரச்சனைகளால் சரியாக பசியே எடுக்காமல் இருக்கும். அந்த மாதிரி சாப்பிட்டாலுமே வயிறு எப்பவுமே வந்து மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அடிக்கடி வீசிங் உண்டாகிறதுக்கு இதுவும் ஒரு முக்கியமான ரீசனாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நபர்கள் இந்த சுண்டை வற்றல் சூர்ணத்தை வந்து எடுத்துக்கும் பொழுது வீசிங் மாதிரியான பிரச்சனைகளும் குறையும், பசியும் நார்மலாகும், அந்த செரிமான சக்தியும் வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் அப்படிங்கிறது இன்றைக்கு நிறைய இளைஞர்கள்கிட்ட இந்த பிரச்சனையை நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ ஏதாவது ஒரு காஃபி குடித்தாங்கன்னா, டீ குடித்தாங்கன்னா உடனே வந்து அவங்க டாய்லெட் போகணுங்கிற மாதிரியான ஒரு உணர்வு, ஏதாவது ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணணும், இல்லை ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வந்து கிளம்பணும் அப்படின்னாலே வந்து 2 வாட்டி டாய்லெட் போகணும், இந்த மாதிரி இருக்கிறது ஒரு ஆன்சைட்டி. அந்த ஆன்சைட்டியோடு சேர்ந்து நமக்கு செரிமானமும் வந்து பாதிக்கப்படுறது. இதுதான் வந்து இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த சுண்டை வற்றல் சூர்ணத்தை வந்து தொடர்ந்து நம்ம எடுத்துக்கலாம். கூடவே நம்ம சுவாச பயிற்சிகள், தியான பயிற்சிகள் இதெல்லாம் சேர்த்து பண்ணும் பொழுது இந்த இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் மாதிரியான பிரச்சனைகளும் வந்து சரியாகும். ஸோ நிறைய பேருக்கு அடிக்கடி வந்து டயரியா உண்டாகிறது. திடீர்னு வந்து அவங்களுக்கு அந்த டயரியா உண்டாகும் பொழுது அதற்காக வந்து மாத்திரைகள் எடுத்துக்கிறது, ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுத்துக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களும் இந்த நபர்களுக்கு அடிக்கடி உண்டாகும். அவங்க எல்லாருமே சுண்டை வற்றல் சூர்ணத்தை வந்து பயன்படுத்தலாம். ஸோ அந்த மாதிரி சுண்டை வற்றல் சூர்ணத்தை முதல் ஒரு ஃபஸ்ட் எய்ட் மாதிரி நம்ம வந்து பயன்படுத்திட்டு அதுக்கு மேலேயும் உங்களுக்கு அந்த டயரியா ஸ்டாப் ஆகலை அப்படின்னா அதுக்கப்புறமா நம்ம வந்து மருத்துவரை சந்திக்கலாம். ஸோ உங்களுக்கு ஒரு வாட்டி 2 வாட்டி லூஸ் மோஷன் ஆகுது அப்படின்னா இந்த சுண்டை வற்றல் சூர்ணத்தை நீங்கள் மோரில் கலந்து வந்து எடுத்துக்கலாம். ஸோ டென்ஷன் ஹெட்டேக், எனக்கு காலையில் எழுந்த உடனே வந்து ஒரு பதட்டம் உண்டானது. அந்த பதற்றத்தை தொடர்ந்து எனக்கு சரியாக வந்து செரிமானம் ஆகாத மாதிரி இருந்தது. டுவோர்ட்ஸ் ஈவினிங் ஆகும்போது எனக்கு தலைவலி உண்டாயிருச்சு. ஸோ எனக்கு எல்லா வேலைகளையும் செய்ய முடியுது, ஆனாலும் தலையை சுற்றி வந்து இறுக்கமாக கட்டின மாதிரி ஒரு பேண்டு மாதிரி வந்து வலிக்குது. இதுதான் வந்து டென்ஷனால் வரக்கூடிய ஹெட்டேக். ஸோ இந்த மாதிரி ஹெட்டேக் இருக்கிறவங்க சுண்டை வற்றல் சூர்ணத்தை வந்து நீங்கள் வெது வெதுப்பான வெந்நீரோட வந்து கலந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வெந்நீரோட கலந்து எடுத்துட்டு நல்லா ஒரு குளிர்ந்த தண்ணியில் வந்து முகத்தை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த வர்ம புள்ளிகள் எல்லாத்தையும் வந்து தூண்டுற மாதிரி ஒரு லைட்டாக ஒரு மசாஜ் மாதிரி வந்து பண்ணுறது. ஸோ அந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா அந்த டென்ஷன் ஹெட்டேக்கு பெயின் கில்லரே இல்லாமல் நீங்கள் இந்த சுண்டை வற்றல் சூர்ணத்தை வச்சே நீங்கள் வந்து சரி செஞ்சுக்கலாம். ஸோ இந்த சுண்டை வற்றல் சூர்ணம் நிறைய நோய்களுக்கு வந்து மருந்தாக இருக்குது. இன்னும் பாலூட்டக்கூடிய தாய்மார்களுக்கு அவங்களுக்கு பால் சுரப்பை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த சுண்டை வற்றல் சூர்ணத்தை வந்து நம்ம பயன்படுத்தலாம். செரிமான கோளாறு இருக்குது, எனக்கு வந்து சரியாக பசியே எடுக்க மாட்டேங்குது அப்படிங்கிற நபர்களுக்கும் இந்த சூர்ணத்தை வந்து பயன்படுத்தலாம். இதை நம்ம வீட்டிலேயே வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. இன்னொன்று, பெண்களுக்கு அதிகப்படியான உதிரப்போக்கு இருக்கக்கூடிய சமயத்துலையும் இந்த சுண்டை வற்றல் சூர்ணத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஏன்னா இதில் துவர்ப்பான பொருட்கள் தான் வந்து அதிகமாக இருக்கும். மாதுளையோட அந்த ஓடு, ஸோ இதை வந்து நல்லா நீங்கள் வந்து காய வச்சு எடுத்து பொடி பண்ணி வச்சுக்கணும். அதே மாதிரி ஓமம் வந்து செரிமான சக்தியை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். கருவேப்பிலை வந்து நல்ல நார்ச்சத்து இருக்கக்கூடியது. அதே சமயத்தில் இது அதிகப்படியான அந்த ப்ளீடிங்கையும் வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. மாம்பருப்பு நல்ல துவர்ப்பு தன்மையுடையதான். ஸோ இது எல்லாமே சேர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுனால இது வந்து பெண்களுக்கு அதிகப்படியான ப்ளீடிங்கையும் வந்து இது கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. ஒரு சிம்பிளான சுண்டை வற்றல் சூர்ணம் வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். முக்கியமாக செரிமான கோளாறுகளுக்கு, ஆஸ்துமா சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு, பசியின்மை மாதிரியான பிரச்சனைகளுக்கு நம்ம அந்த சுண்டை வற்றல் சூர்ணத்தை வந்து பயன்படுத்தலாம். இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம், மூலம் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறது, பெண்களுக்கு உண்டாகக்கூடிய அதிகப்படியான உதிரப்போக்கு, மூலம் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறது, டென்ஷன் ஹெடேக், இது எல்லாத்துக்குமே இந்த சுண்டை வற்றல் சூர்ணத்தை வந்து ஒரு 2 கிராம்லேருந்து 3 கிராம் அளவுக்கு வெது வெதுப்பான வெந்நீரோட கலந்து எடுத்துக்கும் பொழுது ஒரு நல்ல மாற்றத்தை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ எளிமையாக கிடைக்கக்கூடிய இந்த சுண்டை வற்றல் தான். ஸோ இதை நம்ம வந்து வத்தல் குழம்பாக்கி சாப்பிட்றதோட இந்த மாதிரி சூர்ணமாகவும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நிறைய நோய்களுக்கு வந்து இது மருந்தாக பயன்படுது. ஸோ இன்றைக்கி இந்த சுண்டை வற்றல் சூர்ணம் வந்து எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத பார்த்தோம். இதனுடைய பயன்கள் என்னென்னலாம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.